To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் எங்கே வருதுன்னா, எடப்பாடி பொதுச்செயலாளர் இருந்தாலுமே இந்த விதிகளை மாற்றி தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னாடி வந்தால், ஸோ ஓபிஎஸ் தான் அடுத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு அதாவது ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போடுற ஒரு சூழ்நிலை உருவாகும். எதனால வச்சுட்டு பார்க்கணும், 2026 டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பதவி காலம் இருக்குது, இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியெல்லாம். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் நேருன்றாங்க. ஸோ இப்போ வேலுமணி பண்ண பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. சீனியர்கள் எல்லாமே எடப்பாடி மேலே ஒரு அதிருப்தி இருக்காங்க. எதனாலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிதுனுக்கு முக்கியத்துவம், மிதுன் சொல்கிறது தான். இப்போ மிதுன்ட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடிப்பணிஞ்சு போகணுங்கிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொண்டு போகிறனால, ஸோ அதனால் மிதுனுக்கு எதிராக வந்து சீனியர்கள் குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே எதனால கோவம்னா, செங்கோட்டையனை எதுக்கு நீங்கள் டெல்லி கூட்டிகிட்டு போனீங்கன்றதான் கோவமே. இப்போ அடுத்த பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளே வர பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வேலையே இல்லைன்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிரும். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த சட்டமன்ற தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அப்போது பாஜகவோட கூட்டணி இல்லை, அப்போ எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ பின்னடைவு சந்திச்சிங்க? சட்டமன்ற தொகுதியாக வாரியாக பார்க்கும்போது இரண்டாவது இடம் வரணும். நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடம் வரங்க கேட்கும்போது அது வந்து எம்பி எலெக்ஷன், அது பிரதமருக்கான எலெக்ஷன். பிரதமருக்கான எலெக்ஷன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆர்வம் காட்ட மாட்டோம், நாங்கள் வந்து மாநிலத்தில் தான் ஆட்சியில் இருக்குன்னு பார்ப்போம். அதனால நாங்கள் வந்து அந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து கன்சிடர் பண்ணுறதில்ல. மெகா கூட்டணி அமைக்கணும்னு சொல்கிறார் எம்பி எலெக்ஷன், அதையும் பார்த்தீங்கன்னா அமைக்கவே இல்லை. இப்போ 2026இல் பார்த்தீங்கன்னா விஜயோட கூட்டணி 117 சீட்டு 117 சீட்டு கேட்குறதாகவும் தகவல் வெளியாயிருந்துச்சு. பட் இதெல்லாம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாத்தியம்னு தெரியல. சில சீனியர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய சீட்டை பார்த்தீங்கன்னா விஜய் கொடுக்குறீங்களா, அவர் கவுன்சில் எலெக்ஷனாச்சும் நின்றுருக்காருன்ற கேள்வி இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த எம்பி எலெக்ஷனில் விட்டுருங்க, சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்துச்சு பார்த்தீங்கன்னா வில்லாங்குடி இடைத்தேர்தல் 5000 வாக்கு வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. இது நம்ம தெரியும் கன்னியாகுமரி பக்கம். அதே மாதிரி வந்து பாஜக அதிமுக கூட்டணி வச்சுருந்தா 10 இடங்கள் ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்கிற மாதிரி வேலுமணி சொல்லியிருந்தார். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பட்டு கேட்கும்போது, எங்க 10 இடங்கள் ஜெயிக்கிறோம், 10 இடங்கள் ஜெயிச்சு நம்மளுக்கு என்னங்க நடக்க போகுது? இப்போ திமுக 40 இடங்கள் ஜெயிச்சிருக்கு, இப்போ மத்தியில் ஆட்சியில் இல்லை, இந்த 40 பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சும்மா எம்பியாக இருக்காங்க அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வந்து பாஜகக்குன்னு ஆதரவு கொடுக்கல, பாஜக மோடிக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட ஆதரவு இல்லை, இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் மறைமுகமான வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைக்காத காரணம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதனாலவே எடப்பாடி பழனிசாமி அணிகளை வந்து ஒரு 2-3 அணிகளாக பிரியறதுக்கான வாய்ப்பு அதிகன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்த சில பேரும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் சசிகலா பக்கம் தாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பக்கம் இவ்வளோ நாள் இவ்வளோ பேர் நீடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இரட்டை இலை சின்னம் மட்டுமே. இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இல்லைன்ற பட்சத்தில் ஓபிஎஸ் பக்கம் சசிகலா பக்கம் இல்லை செங்கோட்டையன் பக்கம் தான் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு நடத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கதா சொல்கிறாங்க. நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கிறதுக்கு ஒரு 30 எம்எல்ஏக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஆளுங்கட்சியாக பார்த்தீங்கன்னா அதிமுக இல்லாட்டியும் எம்எல்ஏக்களை எதுக்கு பார்த்தீங்கன்னா தன் பக்கம் இழுக்கிறாருன்னா ஒரு 300 ஸ்வீட் பாக்ஸ் இறக்க போகிறார். செங்கோட்டையன் இறக்கல, சசிகலா இறக்குறாங்க. ஸோ கட்சியை கைப்பற்றுறதுக்கு இதுதான் நல்லா தரணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகலாவும் பார்த்தீங்கன்னா அவரோட கை ஓங்குது போது. புகழேந்தி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மனு போட்டிருக்காரு. ஸோ தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த பொதுச் செயலாளர் உட்கட்சி விஷயமா விசாரிங்கன்ற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா CV Shanmugam குமாஸ்தா வேலை வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டும்தான் பார்க்கணும் தேர்தல் ஆணையம்ன்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதையும் நல்லா கவனிங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மருது அழகுராஜ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து அதிமுக விட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று சொல்லப்போனால் மனோஜ் பாண்டியன் திமுகவோட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே சிக்கல்னா, பாஜக ஒரு பக்கம் வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாமே, விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு 117 இடங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வலுவாக பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுக்கான முயற்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா டஃப் கொடுக்கணும். அது விஜய் கட்சி ஆதரவு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரே நாளில் ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ சின்னமெல்லாம் கொண்டு போகணும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரெப்ரசன்ட் பண்ணுறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும். ஆனால் யார் ஆட்சியில் உட்காரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா கணிசமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கருத்து கணிப்பு படி பார்த்தீங்கன்னா ஒரு 30 இடங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. 30 மேலே ஜெயிக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு 60 இடங்களில் போட்டியிட்டா இந்த மாதிரி கணிசமாக பார்த்தீங்கன்னா போட்டியிட்டா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் 117 இலக்கு, அதாவது அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிக இடங்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. விஜய் மட்டும் தனித்து போட்டியிடும் போது ஒரு 10லேருந்து 30 ஓட்டுக்கு தான் ஜெயிக்க முடியும். ஸோ அதுக்கு மிஞ்சியெல்லாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆளுங்கட்சி பார்த்தீங்கன்னா இப்போவே ஸ்கெட்ச் போட்டுருக்காங்க. திமுகவில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் புதிய புதிய பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் போடுறாங்க. தோப்பூர் வெங்கடாச்சலம் பார்த்தீங்கன்னா லைம்லைட்டில் இருந்தாமல் இருந்தாங்க. இப்போ 2026 நோக்கி வரனால அதிமுக ஓட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரணுமா. தோப்பூர் வெங்கடாச்சலம் அதிமுக வந்தவர். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகலையும் பயணம் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வந்து பாஜகவில் பயணம் பண்ணவும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வர்றாங்க. அதிமுகலேருந்து வந்தவங்க இப்போ செந்தில் பாலாஜி இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டையும் பிரிப்பாங்க. அதிமுக உள்ள நபர்களையும் பார்த்தீங்கன்னா திமுகலையும் வைப்பாங்க. இப்படி இருக்க பட்சத்தை மாற்று கட்சியை வந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் மாவட்ட செயலாளர் இருக்கவர் பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்தவர் CV Shanmugam. அங்கே 3 மாவட்ட செயலாளர் திமுக சார்பாக இருக்காங்க. மொதல் 2 பேர் தான் இருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா செஞ்சி மஸ்தான் இருந்தார், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொன்முடி மகன் இருந்தார். இப்படி இருக்கும்போது புதுசாக யார் இருந்திருக்காருன்னா அதிமுகவில் முன்னாள் எம்பியாக இருந்தவர் லட்சுமணன் சொல்றவர். இவர் பார்த்தீங்கன்னா CV சண்முகத்தோட வடது கரமாக இருந்தவர் தான். இப்போ திருப்பி அவருக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்க. ஒரு மாவட்டத்துக்கு 3 மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் மேனிக்கை போட்டிருக்காங்க. CV Shanmugam ஒரே ஆள் தான். ஸோ இது CV சண்முகத்தை வச்சு செக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஆனால் இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாளிகை என்ன சொன்னாங்க, சிவி சண்முகம் தோக்கடிக்க 3 மாவட்ட செயலர் போட்டு பயந்து போட்டுக்காரு ஸ்டாலின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி தான் 2 சட்டமன்ற தொகுதிக்கிற மாவட்ட செயலர் போடலாம்னு இருந்தார். பட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டார் ஸ்டாலின். ஸோ இதுதான் கரெக்டுன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து முந்திட்டார். சிவி சண்முகம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலரை போடும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிவி சண்முகம் தன் கண்ட்ரோலில் விழுப்புரத்தை வச்சிருக்காரு, தன்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்ற பார்க்குறாரு. அங்கே அவர் பொதுச்செயலாளரே அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வர்றாரு. இப்போ மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் செல்லூர் ராஜு இருக்கார். இப்போ திருமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா உதயகுமார் இருக்கார். திருப்பரங்குன்றம் இந்த மாதிரி புறநகர் பகுதியில் பார்த்தீங்கன்னா we. We. ராஜரில் பாருங்க, இவங்கக்குள்ளேயே ஒரு முற்ற மோதலும் தான் இருக்குது. அப்போ விழுப்புரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தன் கண்ட்ரோலில் வச்சுருக்க சிவி சண்முகம் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல் இருக்க தான் செய்யுது. ஏன்னா எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாருக்கு எதை கொடுத்தீங்கன்ற மாதிரி வந்து குடைச்சல் கொடுத்து தான் இருக்காங்க. அது we. We. ராஜாவில் கூட பார்த்தீங்கன்னா 6 மாதம் பொறுத்துருங்க, வழக்காடுக்கெலாம் போகாதீங்க, அப்படி இருந்தால் ஓபிஎஸ் என்ன மாதிரி ஓபிஎஸ் என்ன சொல்லியிருந்தா அடுத்தவங்க சிபாரிசு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி வந்து கட்சியை வந்து ஒற்றுமையாக ஒன்றிணைக்கணுன்றது தெரியுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா we. We. ராஜேந்திர பக்கம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். ஆனால் செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணன் ஓபிஎஸ் டிடி தினகரன் சொல்கிற மாதிரி இது சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா வாக்கு தான். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு மதுரையில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு இனி நின்றாலுமே சிக்கல் தான், கூட்டணி பலம் இல்லாமல் நின்றா மிகப்பெரிய சிக்கலாயிருன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கூட்டணியோடு இருக்கணும், ஓபிஎஸ் தயவும் டிடிவி தினகரன் கட்சியோட தயவு இருந்தால் தான் மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற சொன்ன செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா தீவிரமான சசிகலா ஆதரவாளர், கோகுலாந்திரம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா சசிகலா ஆதரவு, இப்படி கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சசிகலா ஆதரவாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணி இணைக்கும் பணியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக சசிகலா இறங்கியிருக்காதான் சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.